காசா பகுதியில் போருக்கு பிறகு என்ன செய்கிறது என்பதை பற்றி திட்டமிடுவதற்கான ஒருங்கிணைந்த விவாதங்களை நடத்த இருக்கும். அதில் காசா பகுதியை கமாஸ் கண்ட்ரோல் பண்ண மாட்டார்கள், ஆட்சி செய்ய மாட்டார்கள் என்பதும் உள்ளடங்கலாக இருக்கும் என்று அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது முடிவடைந்த பிறகு காசா பகுதியில் என்ன செய்கிறது என்பதை பற்றி தான் அமெரிக்கா பேசுகிறார்களே ஒழிய, இப்போது காசா பகுதியில் இருக்கிற மக்கள் கொல்லப்படுவதை பற்றி அமெரிக்காவுக்கு எந்த விதமான கவலையும் இல்லை என்று அது இப்போது நிறுவனமாகி இருக்கு. அமெரிக்கா சொல்ற மாதிரியே இந்த போருக்கு பிறகு காசா பகுதியை கமாஸ் ஆட்சி செய்ய மாட்டார்களா என்று பார்த்தோமே என்றால் அது ரொம்ப கஷ்டம். ஏனென்றால் கமாஸ் ஆயுத குழு மட்டும் இல்லாமல் கமாஸ் ஒரு பொலிட்டிக்கல் குழுவாகவும் இருக்கிறார்கள், அதாவது பொலிட்டிக்கல் கட்சியாகவும் இருக்கிறார்கள். காசா பகுதியில் எலெக்ஷனை நடத்தி அதில் மக்களோட ஆதரவுடன் இந்த கமாஸ் என்ற கட்சியானது வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதன் பின் தான் இந்த காசா பகுதியை கமாஸ் ஆனது கண்ட்ரோல் எடுத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் மக்களோட அதிகளவான ஆதரவும் கமாஸுக்கு இருக்கின்றபடியால் கமாஸ் இந்த காசா பகுதியை ஆட்சி செய்வதை அமெரிக்காவால் தடுக்க முடியாது. அமெரிக்கா சொல்ற மாதிரியே இந்த போருக்கு பிறகு கமாஸ் காசா பகுதி ஆட்சி செய்யக்கூடாது என்றால் கமாஸை முழுமையாக அழித்தாகணும். ஆனால் இஸ்ரேலோட இராணுவத்தால் கமாஸை முழுமையாக அழிக்க முடியாது என்பதை அமெரிக்கா தரப்பில் இருந்தே ஏற்கனவே சொல்லியிருக்கிறார்கள். அண்ட் நிறைய வல்லுநர்களும் இதனை சொல்லியிருக்கிறார்கள். நிறைய வருடங்கள் எடுக்கும் கமாஸை முழுமையாக அடியோடு அழிக்கணும் என்றால் அதுக்கு நிறைய வருடங்கள் எடுக்கும். ஆனால் 10-15 வருஷங்கள் ஆகியுமே கமாஸை முழுமையாக அழிக்க முடியாது என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. ஆகவே கமாஸை முழுமையாக அழிக்காத வரையும் காசா பகுதியினுடைய கண்ட்ரோலானது கமாசிட்ட தான் இருக்கும். இந்த போரானது முடிவடைந்த பிறகும் கமாஸ் தான் காசா பகுதியை ஆட்சி செய்வார்கள். அதனை அமெரிக்காவால் தடுக்க முடியாது. இதே நேரத்தில் போர் நிறுத்தத்துக்கான கமாஸோட நிபந்தனைகளில் போரானது முடிவடைந்த பிறகு காசா பகுதி கமாஸோட கண்ட்ரோலில் தான் இருக்கும் என்று கமாஸ் தரப்பிலிருந்து நிபந்தனையை முன்வைத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் அமெரிக்கா தரப்பில் இருந்து இந்த போரானது முடிவடைந்த பிறகு காசா பகுதி கமாஸ் ஆட்சி செய்ய மாட்டார்கள் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அதனை பற்றி தான் பேச போறார்கள். இப்படி இரண்டு தரப்புகளினுடைய நிபந்தனைகளும் வேறுபட்டதாக இருக்கின்றபடியால் இந்த போர் முடிவடையுமா என்பதே ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. இப்போதைக்கு இந்த போர் முடிவடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கின்றது. இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அமெரிக்காவோட ஆதரவு இல்லாட்டி இஸ்ரேலோட எதிர்காலம் ஆபத்தானதாக மாறிவிடும். அண்ட் இஸ்ரேல் தன்னுடைய இருப்பை இழக்க வேண்டி இருக்கும் என்று நியூயார்க் டைமானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில கருத்து வேறுபாடுகள் ரொம்பவே மோசமான ஒரு நிலைக்கு வந்திருக்கு என்று சொல்ல முடியும். இதனை பற்றி ஏற்கனவே எங்களுடைய பல வீடியோக்களில் பார்த்திருக்கோம். ரபா பகுதிக்கு இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை செய்ய போறோம் என்று சொல்லியிருந்தார்கள். அதுக்கு அமெரிக்கா தரப்பில் இருந்து இஸ்ரேலோட ராணுவம் ரபா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்யக்கூடாது என்று இஸ்ரேலுக்கு கடுமையான அழுத்தங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் அமெரிக்காவோட பேச்சு கேட்கிற மாதிரி தெரியல. இதனால தான் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதனை பற்றி நேற்றைய வீடியோவிலேயே நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். இப்படி இருக்கையில அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற ஆயுதங்களை குறைத்துக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள் என்ற செய்தியிலும் வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு.
ஏனென்றால் இஸ்ரேல் அமெரிக்காவோட பேச்சை கேட்காதபடியால் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா கொடுக்கின்ற ஆயுதங்களை இப்போது குறைத்துக் கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். சரி, ஓகே, இப்போது வந்த செய்தியின்படி சாத்தியமா என்று பார்த்தோம் என்றால் அது சாத்தியமாகத்தான் இருக்கு. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு பின்புலமாக இருந்து இஸ்ரேலுக்கு தேவையான முழுமையான சப்போர்ட்டை கொடுக்கிறபடியாகத்தான் இப்போ வரையுமே இஸ்ரேலால் சர்வே பண்ண முடிகின்றது. ஒன்ஸ் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற சப்போர்ட்டை நிறுத்தினார்கள் என்றால் இஸ்ரேலால் ஹமாஸுக்கு எதிராகவும் போராட முடியாது, அங்கே இருக்கிற ஹிஸ்புல்லாக்கு எதிராகவும் போராட முடியாது, அரபுலக நாடுகளையும் தனியாக இஸ்ரேலால் எதிர்கொள்ள முடியாது. இஸ்ரேலானது தன்னுடைய இருப்பை இழக்க வேண்டியிருக்கும், மிகப்பெரிய ஒரு ஆபத்தை சந்திக்க வேண்டியிருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணும் வரையும் தான் இஸ்ரேலால் நிலைத்து நிற்க முடியும். அமெரிக்கா எப்போது இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற முழுமையான சப்போர்ட்டை நிறுத்துகிறார்களோ அப்போது இஸ்ரேலானது இருந்த இடம் தெரியாமல் அழிந்து விடுவார்கள். ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் இஸ்ரேலோட டெலோய் பகுதியில் உள்ள பென்குனியன் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டை குறிவைத்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னம் ஈராக்கில் இருக்கின்ற கிளர்ச்சி அமைப்புகள் தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். அதே மாதிரியான ஒரு தாக்குதலை தான் இப்போது மறுபடியும் செய்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் லெபனானில் இருக்கின்ற ஹிஸ்புல்லா அமைப்பானது இஸ்ரேலோட மிலிட்டரி பேஸ் மற்றும் ஐடிஎஃபோட ராணுவ வீரர்களை குறிவைத்து மாசிவான ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கிறார்கள், மாசிவான மிசைல் ஸ்ட்ரைக்கை பண்ணியிருக்கிறார்கள். இதனால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளானது ஏற்பட்டிருக்கு என்பதை ஐடிஎஃப் தரப்பிலிருந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். பட் எந்தளவு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு என்பதை ஐடிஎஃப் தரப்பிலிருந்து வெளிப்படையாக சொல்லல. இந்த ஹிஸ்புல்லா செய்த தாக்குதலால் இஸ்ரேலுக்கு இழப்புகள் ஏற்பட்டிருக்கு என்பது மட்டும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. கனேடிய அரசாங்கம் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்கின்ற ஆயுதங்களை நிறுத்துகிறோம் என்ற முடிவை எடுத்திருந்தார்கள். அதுக்கு இப்போது இஸ்ரேலோட ஃபாரின் மினிஸ்டர் பதிலளிச்சிருக்கார். ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலோட செல்ஃப் டிஃபென்ஸ் உரிமைகளை குறைமதிப்பீடு செய்யும் நடவடிக்கையில் கனடாவோட அரசாங்கமானது ஈடுபட்டிருப்பது வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கு. கனடாவோட அரசாங்கத்தினுடைய இந்த முடிவுக்கு வரலாறானது பதில் சொல்லும் என்று சொல்லியிருக்கார். எது செல்ஃப் டிஃபென்ஸ்? பாலஸ்தீன மக்களினுடைய நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்து அதனை இஸ்ரேலாக மாற்றி இப்போது பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வது செல்ஃப் டிஃபென்ஸா? அல்லது பாலஸ்தீன மக்கள், அதாவது பாலஸ்தீன மக்கள் தங்களுடைய நிலத்தை மீட்பதற்காண்டி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வது செல்ஃப் டிஃபென்ஸா? உண்மையை சொல்லப்போனால் பாலஸ்தீன மக்கள், அதாவது ஹமாஸானது இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வதுதான் செல்ஃப் டிஃபென்ஸாக சொல்லப்படும். அதை விட்டுட்டு இஸ்ரேல் மேற்கொள்ளுகின்ற தாக்குதல்கள் செல்ஃப் டிஃபென்ஸ் கிடையாது. இப்போது இஸ்ரேல் மேற்கொள்ளுகின்ற தாக்குதல்கள் செல்ஃப் டிஃபென்ஸ் என்று தான் இஸ்ரேல் தரப்பிலிருந்து சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இப்போது இஸ்ரேல் செய்கின்ற தாக்குதல்களை செல்ஃப் டிஃபென்ஸ் என்று சொல்ல முடியாது. அது முழுமையான ஒரு இனப்படுகொலை, அதுவும் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலை. நாசி ஜெர்மனி செய்த குற்றங்களை விட இப்போது இஸ்ரேல் செய்கின்ற குற்றங்களானது பல மடங்கு அதிகமாக இருக்கின்றது. இப்போது இஸ்ரேல் முழு ஈவிலனுடைய மறு உருவமாக மாறியிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். கூடிய சீக்கிரமே இஸ்ரேலோட அழிவானது ஆரம்பிக்கும். இந்த வாரம் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கிற ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சவுதி அரேபியாவோட லீடர்ஸோட மீட்டிங்கில் ஈடுபட போறார் என்று அமெரிக்காவோட ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அமெரிக்கா அடுத்ததாக சவுதி அரேபியாவுக்கு நிறைய ஆஃபர்ஸை கொடுக்க தயாராகிட்டாங்க போல இருக்கு.
இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் சவுதி அரேபியா அமைதியாக இருக்கணும் என்றதுக்காண்டி சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்கா தரப்புலேருந்து நிறைய ஒப்பஸை கொடுத்திருந்தார்கள். ஏமன் மீது தாக்குதலை மேற்கொள்ளும் போது சவுதி அரேபியா அமைதியாக இருக்கணும் என்றதுக்காண்டியும், இஸ்ரேலுக்கு எதிரான எந்த ஒரு நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது என்றதுக்காண்டியும், அரபுலக நாடுகளை ஒன்றிணையாமல் தடுக்கணும் என்றதுக்காண்டியும், இஸ்ரேலுக்கான தரவழியான வர்த்தக பாதையை ஓப்பன் பண்ணணும் என்றதுக்காண்டியும் அமெரிக்கா தரப்பிலிருந்து சவுதி அரேபியாவுக்கு நிறைய ஒப்பஸை கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி தான் இப்போது புதிய ஒப்பரை கொடுப்பதற்காண்டி தான் ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் சவுதி அரேபியாவோட லீடர்ஸோட மீட்டிங்கில் ஈடுபட போறார். ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் ஒவ்வொரு முறையுமே மிடில் ஈஸ்டுக்கு விசிட் பண்ணும்போது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருக்கென்று சொல்ல முடியும். இப்படி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் மிடில் ஈஸ்டுக்கு விசிட் பண்ணும்போது என்னென்ன நடந்திருக்கு என்று பார்த்தோம் என்றால், பணி கைதில் பரிமாற்றமானது தடைப்பட்டு இஸ்ரேல் மறுபடியும் போரை ஆரம்பித்திருந்தார்கள். அமெரிக்கா மற்றும் யூகேவானது ஏமனுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்திருந்தார்கள். இஸ்ரேலோட ராணுவம் தரவழியான படையெடுப்பை காசா பகுதிக்கு செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். இப்படி ஆண்டனி பிளிங்கன் அவர்கள் ஒவ்வொரு முறையும் மிடில் ஈஸ்டுக்கு விசிட் பண்ணும்போது இந்த போரானது அடுத்த கட்டத்தை நோக்கித்தான் போயிருக்கு. ஆகவே இந்த முறையும் இந்த போரானது அடுத்த கட்டத்தை நோக்கி போகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. பிரான்ஸ் 2000 ராணுவ வீரர்களை முதற்கட்டமாக உக்ரைனுக்கு அனுப்புவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அப்படி பிரான்சோட ராணுவம் உக்ரைனுக்கு வந்தார்கள் என்றால் அவர்கள்தான் ரஷ்யாவோட பிரைமரி டார்கெட்டாக இருப்பார்கள் என்று ரஷ்யாவினுடைய ஃபாரின் உளவுத்துறையினுடைய தலைவர் சொல்லியிருக்கார். ஆகவே பிரான்ஸ் ஆனது இப்படி ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்பும் போது இந்த போர் மூன்றாவது உலகப் போராக மாறிவிடக்கூடாது என்றதுக்காண்டி ரஷ்யா பின்வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றதான் பிரான்ஸ் தரப்பிலிருந்து நினைச்சு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அப்படி நடக்க போறது கிடையாது. மேற்குலகத்தை வீழ்த்துவதற்கான சரியான வாய்ப்பானது ரஷ்யாவுக்கு கிடைத்திருக்கு. இந்த 2 வருடமும் ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்து 2 வருடமாக இந்த போரானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. இந்த 2 வருடமும் மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான சப்போர்ட்டையும் உக்ரைனுக்கு தேவையான ஆயுத உதவியாக இருக்கட்டும், பண உதவியாக இருக்கட்டும், அதனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் இந்த போரில் உக்ரைனுக்கு தோல்வியானது ஏற்பட்டது என்றால் அது மேற்குலக நாடுகளுக்கு ஏற்பட்ட தோல்வியாக இருக்கும். அதுக்கு பிறகு மேற்குலக நாடுகளை எந்த நாடுகளுமே எந்த உலக நாடுகளுமே மதிக்க மாட்டார்கள். ஆகவே இப்படியான ஒரு வாய்ப்பானது ரஷ்யாவுக்கு கிடைத்திருக்கும் போது பிரான்ஸ் தங்களுடைய படைகளை உக்ரைனுக்கு அனுப்புகிறார்கள் என்றதற்காண்டி ரஷ்யா இந்த வாய்ப்பை தவற விட்டுவிட மாட்டார்கள், பின்வாங்கவும் மாட்டார்கள். பிரான்ஸ் என்னதான் தங்களுடைய படைகளை உக்ரைனுக்கு அனுப்பினாலும் அந்த படைகளுக்கு எதிரான தாக்குதலை தான் ரஷ்யா மேற்கொள்வார்களே ஒழிய இந்த விஷயத்திலிருந்து ரஷ்யா பின்வாங்க போகிறது கிடையாது. இப்படி பிரான்ஸானது தங்களுடைய இராணுவத்தை உக்ரைனுக்கு அனுப்பி பெலரஸோட போர்டரிலையும் உக்ரைனுக்கும் பெலரசுக்கும் இடையிலான போர்டர் பகுதியிலையும் ஒடிசா பகுதியிலையும் தான் இந்த இராணுவ வீரர்களை நிலைநிறுத்தப் போகிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அப்படி பிரான்சோட இராணுவம் பெலரஸோட போர்டர் பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டார்கள் என்றால் கண்டிப்பாக பெலரசும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் களமிறங்குவார்கள். ஏனென்றால் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் மூன்றாவது ஒரு நாடாக பிரான்ஸானது உள்ள வரும்போது பெலரசன் ரஷ்யாவுக்கு ஆதரவாக உள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இந்த மாதம் 21 மற்றும் 22ஆம் தேதியில் ஐரோப்பிய ஒன்றிய சம்மிட்டானது நடக்க இருக்கு. அதில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய எக்கானமியை வார எக்கானமியாக மாற்றுவது, கூட்டாக இணைந்து வெப்பன்ஸை வாங்குவது, மிலிட்டரி பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ணுவது, உக்ரைனுக்கு கொடுக்கின்ற உதவிகளை இன்க்ரீஸ் பண்ணுவது என்பதை பற்றி பேச போகிறார்கள் என்ற செய்தியில் வெளியே வந்திருக்கு.
இதில் வார் எக்கனாமியாக மாற்றுவது மற்றும் மிலிட்டரி பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ணுவது நடக்குமா என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தோட பொருளாதாரமானது ரொம்பவே அடிவாங்கி இருக்கு. ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பித்த பிறகு ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போடுகிறோம் என்று சொல்லி நிறைய பொருளாதார தடைகளை ஐரோப்பிய ஒன்றியமானது போட்டார்கள். இதனால ரஷ்யாவோட பொருளாதாரம் பாதிக்கப்படுறதுக்கு பதிலாக ஐரோப்பிய ஒன்றியத்தோட பொருளாதாரம் தான் ரொம்பவே அடிவாங்க ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றியமானது ரஷ்யாவை தான் நம்பி இருக்கிறார்கள். அதிகளவு ரஷ்யாவை நம்பி இருந்தபடியால் ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவுக்கு எதிராக போட்ட பொருளாதார தடைகளால் ஐரோப்பிய ஒன்றியத்தோட பொருளாதாரம் தான் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படியான ஒரு சூழ்நிலையில மிலிட்டரி பட்ஜெட்டை அதிகப்படுத்துவதற்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அனுமதியை கொடுப்பார்களா அல்லது சம்மதம் தெரிவிப்பார்களா என்று பார்த்தோம் என்றால் கண்டிப்பாக அவர்கள் சம்மதம் தெரிவிக்க மாட்டார்கள். அண்ட் உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆயுத உதவிகளை கொடுப்பதற்கும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கிற நிறைய நாடுகள் சம்மதம் தெரிவிக்க மாட்டார்கள். குறிப்பாக ஹங்கேரியாக இருக்கட்டும், ஸ்லோவாக்கியாவாக இருக்கட்டும், இந்த நாடுகள் உக்ரைனுக்கு தொடர்ந்து வெப்பன்ஸை கொடுப்பதற்கு அனுமதியை கொடுக்க மாட்டார்கள். அண்ட் மிலிட்டரி பட்ஜெட்டை இன்க்ரீஸ் பண்ணுவதற்கும் அனுமதி கொடுக்க மாட்டார்கள். இதற்கு எதிராக தங்களுடைய வீட்டோவை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. பிரான்சோட ராணுவம் உக்ரைனுக்கு வந்து அவர்களால் எதனையுமே மாற்ற முடியாது. ஆனால் அவர்களுடைய தோற்றம், அதாவது பிரான்சோட ராணுவம் எவ்வளவு வீக்காக இருக்கிறார்கள் என்பது பதிவு செய்யப்படும் என்று ரஷ்யாவோட டிஃபென்ஸ் கமிட்டியோட ஃபர்ஸ்ட் டெபுட்டி சேர்மன் சொல்லியிருக்கார். பிரான்சோட ராணுவம் உக்ரைனுக்கு வருவதற்காண்டி உக்ரைனானது வெயிட் பண்ணுகிறார்களோ இல்லையோ, ஆனால் ரஷ்யாவானது ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. பிரான்சோட ராணுவம் உக்ரைனுக்கு போகும்போது அவர்களுக்கு சரியான சம்பவமானது காத்திருக்கின்றது. ஏண்டா உக்ரைனுக்கு போனோம், ரஷ்யாவை எதிர்த்தோம் என்ற அளவுக்கு ரஷ்யாவானது பிரான்சோட ராணுவ வீரர்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்வார்கள். எப்படி மேற்குலக நாடுகள் உக்ரைனுக்கு கொடுத்த டேங்கியல் மற்றும் அதர் வெப்பன்ஸை ரஷ்யாவானது தேடி தேடி வேட்டையாடினார்களோ அதே மாதிரி தான் பிரான்சோட ராணுவ வீரர்களையும் ரஷ்யாவானது தேடி தேடி வேட்டையாடுவார்கள். எப்படி மேற்குலக நாடுகளோட ஆயுதங்களை பிரைமரி டார்கெட்டாக எடுத்துக்கொண்டு ரஷ்யா அதன் மீது தாக்குதலை மேற்கொண்டார்களோ அதே மாதிரி தான் பிரான்சோட ராணுவ வீரர்களையும் பிரைமரி டார்கெட்டாக எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு எதிரான தாக்குதலை ரஷ்யாவானது செய்வார்கள். ஆகவே பிரான்சோட ராணுவ வீரர்கள் உக்ரைனுக்கு வந்துட்டு மறுபடியும் உயிரோட தங்களுடைய நாட்டுக்கு போவார்களா என்பது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஆகவே பிரான்சோட மெக்ரோன் அவர்கள் தங்களுடைய ராணுவ வீரர்களை உக்ரைனுக்கு அனுப்பக்க முன்னம் அதனை பற்றி கனத்தடவை யோசிப்பது அவர்களுக்கு நல்லது. அப்படி இல்லையா அவர்கள் உக்ரைனுக்கு வந்து தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்ய வேண்டி இருக்கும். இது போன்ற இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன்.